ஹலோ
ஆ சார் கொடுங்க சார் சார்கிட்ட.
வேலு,
சார் சொல்லுங்க சார்.
vishal பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
கடிதம் கொடுத்துருக்கியாமா இந்த மாதிரி கையெழுத்து வந்து உந்து இல்லைன்னு சொல்லி?
சார் பேசி லேடிஸ் கிட்ட மிரட்டி வாங்கிக்கிறாங்க சார். லேடிஸ் கிட்ட மிரட்டி வாங்கிக்கிறாங்க சார். நம்ம வீட்டில் லேடிஸ் கிட்ட
யாரு மிரட்டி வாங்கியிருக்காங்க?
3 மணிக்கு வந்து கூப்பிட்டாங்க சார். லேடிஸ் கூப்பிட்டுறாங்க சார். நான் இல்லை சார் வீட்டில். கூட்டிட்டு போகும்போதே எனக்கு லேடிஸ் ஃபோன் வச்சாங்க நம்ம வீட்டில்.
சரி, லேடிஸ்.
நம்ம வீட்டு என் ஒய்ஃபோட அக்கா ஃபோன் வச்சாங்க, இந்த மாதிரி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
சரி சரி சரி, யார் கூப்பிட்டாங்கம்மா?
மதுசூதன் டீம் சார்.
மதுசூதனன் டீமா?
ஆமாம் சார்.
எதுக்கு கூப்பிட்டாங்கம்மா?
அந்த 10 பேர் சைன் போட்டுக்கிறீங்களா, அதில் நீங்கள் சைன் போடல, எல்லாம் நீ சைன் நீங்கள் போட்டது நான் பொய் சொல்லி ஒரு மனு எழுதி கொடுங்க, மனு எழுதி கொடுத்து அதை ரிஜெக்ட் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போயிடறாங்க சார் ஃபார்மு.
ஆ ஆ ம் சரி, அதனால நீ வந்து மிரட்டினதுனால நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா?
சார் நான் இல்லை சார். லேடிஸ் சீட் போகும்போது வீட்டில் இருக்கும்போது என்னை ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டாங்க சார்.
ஆ ஆ
என்னை ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டு லேடிஸ் சீட்னு போயிட்டாங்க சார்.
எந்த ரூம்ல? எனக்கு தெளிவா சொல்லு வேலு, எந்த ரூம்ல எங்க உட்கார வச்சுட்டாங்க?
சார் மதுசூதன் ஆஃபீஸு நம்ம மணிவண்டு அகஸ்ட் தேட்டர் அப்பார்ட்மெண்ட் இல்லை சார், அப்பார்ட்மெண்ட் பேக் சைடு ஒரு ரூமில் என்னை உட்கார வச்சுட்டு நீ இங்கே இருப்பா, அவங்க வரவுக்கு நீ இங்கே இருக்கணும்பா சொல்லிட்டு என்னை வச்சுட்டு போயிட்டாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த லேடிஸ் சீட்டுன்னு போயிட்டு நம்ம வீட்டு லேடிஸ் சீட்டுன்னு போயிட்டு அவங்க நான் சொல்ற மாதிரி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு அங்கே போய் வீடியோ ரெக்கார்டிங்லாம் எடுத்துக்கிட்டாங்க சார்.
ஆ ஆ ஆ யார் வீடியோ ரெக்கார்டிங் எடுத்தாங்க?
எடுத்துட்டு அந்த RH Rajesh அவர் டீம் சார் பணம் கொடுத்தா, எனக்கு பணம் கொடுத்தாரு சார்.
யாரு?
ஒரு கட்டு பணம் கொடுத்தார் சார் கையில, நீ எனக்கு உதவி பண்ணுப்பா அப்படின்னு.
எவ்வளவு கொடுத்தாரு பணம்? எவ்வளவு கொடுத்தாருப்பா பணம்?
இது தெரியல சார், ஒரு 2000 கட்டு அது பிச்சு கொடுத்தாரு சார். எனக்கு பாதிக்க பிச்சு கொடுத்தாரு எனக்கு.
அப்போ நீ பணத்துக்கு விலை கொடுத்துட்டியா?
இல்ல சார், நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் சார். இது வரைக்கும் நான் ஒரு 10 பைசா கூட நான் வாங்கல சார். நான் எதுவுமே வாங்க மாட்டேன் சார். அப்படிப்பட்ட நான் இல்ல.
ஆ ம்
ஏன்னா நான் உழைச்சி தான் கரெக்டாக நான் சம்பாதிச்சு சாப்பிட்றேன் சார். நானே எனக்கு இதெல்லாம் தேவைப்படாது அப்படி சொன்னேன்.
ம்
இல்லப்பா நீ இவர் விசா இது பண்றதுக்காக நாங்க இது பண்றோம். ஏன்னா அப்பெல்லாம் இல்லைண்ணா, நானும் அவர் vishal கட்சியில் சார் இருக்கிறேன்னா நாங்க தானே இது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அந்த லேடிஸ் தனியா கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
ஆ
அதுக்கப்புறம் என்கிட்ட என்னை விட்டுட்டு அவங்க இட்டுன்னு போயிட்டாங்க.
எங்க கூட்டிட்டு போயிட்டாங்க? எங்க கூட்டிட்டு போயிட்டாங்க?
அந்த தேர்தல் மனு தாக்கல் பண்ணீங்களே சார், அந்த பில்டிங் மேல ஜோன் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இவங்க போட்டது கைது போலி கைது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் வாங்கிட்டாங்க சார்.
ஆ ஆ அவங்க எங்க இருக்காங்க இப்போ?
அவங்க வீட்டுல அழுதுங்கிறாங்க சார். அவங்க ரொம்ப மனசு கஷ்டத்தை அழுதுங்கிறாங்க சார்.
மனசு கஷ்டம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவங்கள மாதிரி மிரட்ட மாட்டேன். நான் ஒரு தடவை அவங்க வந்து என்கிட்ட சொல்ல சொல்லுங்க அதே விஷயம். ஒரு தடவை ஒரு வாட்டி இந்த கையெழுத்து எந்த இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, நான் கிளம்பிடுறேன்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க அந்த டிவில எல்லாம் போட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு பயந்து அழுதுங்கிறாங்க சார் வீட்டுல.
ஏன்னா எனக்கு போன்ல என்னப்பா டிவி இருக்கு, நான் நல்லது பண்ணணுக்காக தான்ப்பா நான்
ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
எனக்கு சொல்ல சொல்லு, என் மனசாட்சி அவருக்கு ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, எனக்கு சொல்ல சொல்லு. அவ வந்து இந்த கையெழுத்து எந்த இல்லைன்னு சொல்ல சொல்லு, நான் போயிடுறேன். நான் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேன்.
சரி ஓகே சார், நான் இட்டுன்னு வரேன் sir. Okay sir, thank you.
Okay.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.